செக்குலர் ஸ்டேட் அப்படின்றோம். காந்தி வந்து அப்போ ஒரு பெரும்பான்மை மதத்தை கடைபிடிக்கக்கூடிய இன்னைக்கு இருக்க இந்தியாவுடைய இந்துத்துவ ஒரு நிலைமையில மைனாரிட்டிஸ் கூட நிற்க வேண்டியது ஒரு அரசுடைய கடமை. அவங்களுடைய மத உரிமைகள், பண்பாட்டு உரிமைகளை வந்து பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை. அந்த இடத்துல நியூட்ரல் பொசிஷன் எடுக்கிறோம் அப்படின்றதே வந்து அதோட இறுதியான அர்த்தத்துல வந்து என்ன ஆகும்னா, அது வந்து எது பெரும்பான்மையா இருக்கோ இல்லை எது ஆதிக்கத்துல இருக்கோ அதுக்கு துணை சேர்றதான் போய் அது இறுதியில வந்து முடியும். ஏன்னா நம்ம நேற்று பாபர் மசூதி இடிப்பு நாளா இருக்கனால நம்ம அதை குறிப்பிட வேண்டியிருக்கு. 1949 வந்து உள்ள ராமர் சிலையை கொண்டு போய் வைக்கிறது வந்து Nehru பீரியட்ல தான் நடக்குது. அப்ப வந்து ஒரு உறுதிமிக்க ஒரு நிலைப்பாடை எடுத்து அந்த இடத்துல வந்து இவங்க அத்துமீறி பண்றாங்க, நான் வழக்கு நடந்துட்டு இருக்கு, அதாவது 2-3 நாளைக்கு முன்னாடியே அங்க பூஜையெல்லாம் நடத்துறாங்க உள்ள போய் சிலையை வைக்கிறதுக்கு. அப்ப அவர் தடுத்திருக்காருன்னா உறுதியான நிலைப்பாடு தடுத்திருக்க முடியும். அப்ப சில இடத்துல அவர் வந்து இப்ப RSSல இப்ப இவர் தருண் விஜய் எழுதுற மாதிரி சில இடத்துல தடுக்கிறதோ இல்ல தடுக்காம விடுறதோ இது எல்லாமே வந்து ஒரு எதிரில் வளர்ந்துட்டு இருக்க ஒரு சக்தி RSS ஒரு கம்யூனல் ஃபோர்ஸஸ் வளர்றாங்க. அது வந்து இந்த காங்கிரஸ் உடைய ஆட்சி அதிகாரத்துக்கு ஒரு த்ரெட்டா போய் முடியும். அந்த வகையில இருந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்றதுதான் Nehru வுடைய அதிகமான இந்த நேரத்துல இப்படி சமாளிச்சு போனா நமக்கு எதிர்ப்பு அதிகமா வருமா வராதா, எதிர்ப்பு குறைவா வருமா, எப்படி நம்ம வந்து இப்ப காங்கிரஸ் இன்னைக்கு எப்படி ஒரு அரசியல் நகர்வு வாக்கு வங்கி அரசியலை வந்து மேற்கொள்ளுதோ அதே பாணியில தான் வந்து அந்த நகர்வுகள் எல்லாம் இந்த 49ல எடுத்தது, காஷ்மீர் விவகாரம் எல்லாத்துலயுமே வந்து அது நமக்கு வந்து வெளிப்படுது. ஏன்னா வந்து குஜராத்ல வந்து ஜுனாகத்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து காஷ்மீருக்கு நேர் தலைகீழான ஒரு இடம். காஷ்மீர் மன்னர் வந்து இந்து மன்னர், மக்கள் வந்து 77% மக்கள் வந்து முஸ்லீம் மக்கள். ஜுனாகத்ல வந்து மன்னர் முஸ்லீம் மன்னர், மக்கள் வந்து இந்து மக்கள். அந்த இடத்துல வந்து Nehru வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப பாருங்க, Nehru வந்து இந்து மக்கள் ஸோ இயல்பா வந்து அவங்க நம்மளோட தான் சேரணும், பொது வாக்கெடுப்பு நடத்தி அவங்கள வந்து கேட்போம் அவங்க விருப்பத்தை அப்படின்னு சொல்லி பொது வாக்கெடுப்பு நடத்தப்படுது. அப்ப அவர் வந்து என்னன்னா, இந்து மக்கள்னா இந்துக்களோட தான் சேரணும் அப்படின்ற ஒரு கருத்து அவருக்கு இருக்கு. பொது வாக்கெடுப்பு நடத்துறாங்க, அவங்க வந்து அந்த பக்கம் வேறுபடி சேர்ந்துடுறாங்க. இப்ப காஷ்மீர்ல இருக்கவங்க வந்து முஸ்லீம் மக்கள், அந்த இடத்துல பொது வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற ஒரு அறிவிக்கிறாரு, ஆனா நடத்தல. அங்க என்னன்னா பொது வாக்கெடுப்பு நடத்துறதோ நடத்தாதோ இல்ல இந்து மக்கள் முஸ்லீம் மக்கள் அவர் முன்வைக்கிறதோ எல்லாமே இந்தியாவோட அவங்க சேருவாங்களா சேர மாட்டாங்களான்ற பொறுத்து தான் அந்த இதை வந்து நடைமுறைப்படுத்துறாரு ஒழிய அது வந்து அந்த இடத்துல என்ன ஜனநாயக பூர்வமா என்ன மேற்கொள்ளணுமோ அதை வந்து பண்ணல. இப்ப இதுதான் வந்து அங்க வந்து ஆனா இந்த இதுலயே வந்து ஒரு 1900 காந்தி படுகொலைக்கு முன்னாடி அவர் எல்லா சீஃப் மினிஸ்டருக்கும் எழுதுற கடிதத்துல வந்து RSS வந்து மோசமான ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கருத்துரிமையை நம்ம மதிக்கணும், அவங்க கருத்தை வந்து நம்ம அதை வந்து இது பண்ணிட முடியாது, அதே நேரத்துல அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கோ இல்ல மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னா அதை வந்து நீங்க வந்து தடுக்கணும் அப்படின்றது வந்து காந்தி படுகொலைக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அவர் வந்து எல்லா மாகாண முதலமைச்சர்களுக்கு எழுதக்கூடிய ஒரு கடிதமா இருக்கு. அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனது தொடங்கி 64 இறக்குற வரைக்கும் கடைசி 3 மாசம் வரைக்கும் மாதத்துக்கு 2 கடிதம் வந்து போட்டுட்டு இருக்காரு. எல்லா மாநிலங்களுடைய முதல் மந்திரிகளுக்கு வந்து கடிதம் எழுதிட்டு இருக்காரு அவரு. அந்த கொள்கை ரீதியா உறவு இருக்கணுன்றதுக்காக என்ன அமல்படுத்துறோம், அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்ட்டு. அப்ப வந்து RSS வந்து பத்தி எழுதுறாரு. காந்திக்கு படுகொலைக்கு அப்புறம் நம்ம RSS வந்து பேன் பண்ணிட்டேன் அப்படின்ற பத்தி அதை அடுத்து அதையும் வந்து லெட்டரா வந்து எழுதுறாரு. இந்த 2 லெட்டருமே இந்த ஃப்ரண்ட் லைன்ல வந்திருக்கு. அது அடுத்தடுத்து எழுதப்பட்ட கடிதங்கள். ஆனா இந்த மதம் தொடர்பானதை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நியூட்ரல் பொசிஷனா மெயின்டைன் பண்ணணும். அவர் வந்து இதெல்லாம் வந்து மதம், கேஸ்ட் இதெல்லாமே ஒரு அப்சர்ட், இதெல்லாம் நவீன அரசியல் இதுக்கெல்லாம் வந்து பொருள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து அவருக்கு. இதெல்லாம் வந்து சும்மா வச்சுட்டு இங்க இந்த பேரால வந்து அரசியல் பண்றாங்க அப்படின்ற ஒரு கருத்து வந்து அவருக்கு இருந்திருக்கிறதா அந்த காந்தியை பத்தி அவர் எழுதும் போது என்ன இப்படி ஒரு கையாளுறாருன்ற வருது. அதே மாதிரி இதை பத்தி கூட ஒரு வகுப்புவாதம் பத்தி கூட ஒரு பதிவு பண்ணும்போது எப்படின்னா ஒரு நியூட்ரல் பொசிஷனை தான் வந்து அவரு முன்வைக்கிறார். அது என்ன சொல்றாருன்னா, தமது தேசிய போர்வைக்குள் காங்கிரஸ்காரர்கள் வகுப்புவாதிகளே, ஆனால் எந்த பக்கமும் சாராது காங்கிரஸ் தலைமை உறுதியான நடுநிலைமை வகித்தது. ஏனெனில் சீக்கியரும் மற்றும் சில சிறுபான்மையினரும் தமது கோரிக்கைகளை விடுவிக்கலாயினர். இரண்டு பக்கமும் சாராத நிலை இதனால் தவிர்க்க முடியாதாயிற்று அப்படின்றத பதிவு பண்றாரு. அப்ப என்னன்னா காங்கிரஸ்குள்ள வகுப்புவாதிகளா தான் இருக்காங்க, ஆனா தலைமை வந்து நடுநிலைமை மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு சொல்றது என்னன்னா அந்த வகுப்புவாதிகளுடைய ஒரு ஆதிக்கத்தை, ஆதிக்கமான ஒரு படிநிலை சமூகமா தான் இருக்கு. இப்ப இருக்கிற நிலைமை ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்றதுதான் வந்து அதுக்கு துணை செய்யும். அப்ப அதோடைய இறுதி அர்த்தம் என்னன்னா நான் நியூட்ரல் பொசிஷன் மெயின்டைன் பண்றதே வந்து இவங்களுக்கு துணை செய்யறது தான். இப்ப இது மாதிரிதான் வந்து அவருடைய அந்த நிலைப்பாடுகள் வந்து இருந்திருக்கு. எப்படி இருந்தாலும் அந்த 47ல இருந்து 50க்குள்ள அரசமைப்பு ரீதியா செக்குலர் இது வந்ததுல Nehru அந்த காலகட்டத்துல அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. ஆனா அதோட ஒட்டு மொத்தத்துல பார்க்கும்போது என்னவா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பரிசீலிக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு இந்த ஃப்ரண்ட் லைன்ல கூட இதுல பேசப்படாத ஒரு விஷயம் கண்டிப்பா பேசணும்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஜனநாயகம் தொடர்பா, ஜனநாயகம் Nehru ஒரு டெமோக்ராட் அப்படின்றப்ப அவர் வந்து அன்னைக்கு இந்திய விடுதலை போராட்டத்தை பிறகு அவர் பல்வேறு நாடுகளுக்கு போகும்போது ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர். அந்த கரிஸ்மா வந்து கரிஸ்மாட்டிக் லீடர் ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் பல நாடுகளுக்கும் போறாரு, அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. அதெல்லாமே வந்து மேன் ஃப்ரம் காந்திஸ் லேண்ட், காந்தியின் மண்ணிலிருந்து ஒருவர் வருகிறார், இந்த ஒரு அடையாளத்தோட தான் அவருடைய இந்த கரிஸ்மா வந்து அட்டாச் வித் காந்தி தான், காந்தியோட தொடர்புபடுத்த அந்த கரிஸ்மா. ரெண்டாவது சரி, இப்ப வேற யாராவது Nehru க்கு பதிலாக போயிருந்தா அந்த அளவுக்கு விஷயங்களை டெலிவர் பண்ணிருக்க முடியுமானா அது முடியாது. அந்த இடத்துல கரெக்டா பொருந்தி போனது அவருடைய மேற்கத்திய படிப்பு, அவருடைய அந்த ஒரு எலைட் ஸ்டேட்டஸ் வந்து மேற்கத்திய நாடுகளோடு வந்து உறவு வைப்பதற்கும் இது பண்றதுக்கும் வந்து கரெக்டா பொருந்தி போகுது. இப்ப இந்த கரிஸ்மாட்டிக் லீடராகவும் ஒரு நல்ல கல்வி பின்புலம் கொண்டவராகவும் இருக்கிறனாலதான் ஒரு சர்வதேச நல்ல ஒரு தலைவரா வந்து அவரால் வந்து வளம் வர முடிஞ்சுச்சு, பல நாடுகளோடையும் வந்து உறவு வச்சுக்க முடிஞ்சுச்சு. அதே நேரத்துல காந்திக்கு வந்து இந்தியாவுக்கு வெளியில ஒரு பல தலைவர்களை நம்ம வந்து இது வரைக்கும் வந்த முக்கியம் Nelson Mandela, Martin Luther King, இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுல வந்த முக்கியமான தலைவர்களை வந்து நம்ம வச்சு பார்த்தோம்னா காந்திக்கு வந்து இந்தியாவுக்கு வெளியில ஒரு தொடர்ச்சி உண்டு. நெல்சன் மண்டேலா வந்து காந்தியோட இன்ஸ்பயர் ஆனவர், அதுக்கப்புறம் மார்ட்டின் லூதர் கிங் இன்ஸ்பயர் ஆனவங்க. Nehru வுக்கு அப்படி ஒரு தொடர்ச்சி கிடையாது. இப்போ நம்ம ஒரு தலைவரை கூட எப்படி மதிப்பிடுவோம் அப்படின்னா, சர்வதேச ஒரு வரலாற்றுல ஒரு 500 ஆண்டு கால வரலாற்றுல இவங்க எல்லாம் யாரு, எந்த இடத்துல நம்ம நிறுத்த முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா Nehru வுக்கு வந்து அப்படி ஒரு தொடர்ச்சி வந்து இந்தியாவுக்கு வெளியில கிடையாது. இந்தியாவுக்குள்ள வேணா தொடர்ச்சி இருக்கு, அது காங்கிரஸ்குள்ள வேணா தொடர்ச்சி இருக்கு. இந்தியாவுக்கு வெளியில, அது அந்தந்த நாட்டுக்கு வெளியிலனா லெனினுக்கு இருக்கு, மாவோவுக்கு இருக்கு, ஸ்டாலினுக்கு இருக்கு, காந்திக்கு இருக்கு. இப்படிதான் வந்து நம்ம அந்த தொடர்ச்சியை வந்து வெளியில அதோட தாக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். இப்ப ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இவரு தருண் விஜய் வந்து இந்த ஆர்டிக்கல் இதுல அதுல ஃப்ரண்ட் லைன்ல என்ன எழுதுறாருன்னா, இதுல நிசாம் இந்த ஹைதராபாத்தை இணைக்கிறது அப்படின்றதுல வந்து ரொம்ப வந்து மென்போக்கை கடைபிடிச்சாரு Nehru. படையை ரெடியா உள்ள போறது தயாரா இருந்துச்சு. அப்போ உட்காந்து அமைச்சர்களை கூப்பிட்டு போக கூடாது அப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு. வல்லபாய் பட்டேல் வெளிநடப்பு பண்ணிட்டு அனுப்பிச்சிட்டாங்க உள்ளார அப்படின்றாங்க. இவரு கூட பிரகாஷ் காரத் கூட அதை பதிவு பண்ணல. அதாவது காந்தியோடைய முதலாவது ரொம்ப ஈஸி எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து 1959ல இவ்வளவு அரும்பாடுபட்டு பெற்ற ஒரு விடுதலை அப்படின்லாம் Nehru போற்றுற ஒரு கனவு இந்தியாக்குள்ள அவர் வந்து முதல் முறையா கேரளால வந்து சிபிஎம் உடைய ஆட்சியை வந்து கலைக்கிறாரு. EMS Namboodiripad தலைமையிலான ஆட்சியை வந்து கலைக்கிறாரு. 356 பயன்படுத்தி அவர் தன் வாழ்நாளிலே வந்து அதை பயன்படுத்தி கலைக்கக்கூடியது நடந்துருது 1959ல. ஸோ எந்த ஒரு ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ரொம்ப போற்றி 50ல குடியரசாவது இந்தியா, 59ல இப்படி ஒரு ஜனநாயக படுகொலை நிகழ்த்தப்பட்டதாக தான் வந்து அதை பார்க்க முடியும். அந்த நேரத்துக்கு வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஒரு காங்கிரஸுடைய தலைவராக வந்துடுறாங்க. அவர் 62 63ல வந்து உங்களுக்கு அப்புறம் அவங்க தான் வருவாங்களான்னு கேட்கும்போது அதை நான் முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே காங்கிரஸ்ல ஒரு பொசிஷன் வந்து அவங்க வந்துடுறாங்க இந்திரா காந்தி. இருந்தாலும் சின்ன வயசுல இருந்தே அவங்க வந்து ஒரு அரசியல் பயிற்றுவிப்புல தான் வந்திருக்காங்க, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா இந்திரா காந்தியோட அது நின்றுருந்தா அதோட நம்ம நிறுத்தி அதை நம்ம அந்த வகையில புரிஞ்சுக்கலாம். ஆனா அப்படி நிக்கல. அதுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்களுடைய தலைமுறைகள் தான் வரும்போது ஒரு வாரிசு அரசியல் கூட அங்கிருந்து இவரே ஒரு வாரிசாதான் மோதிலால் Nehru ஒரு அரசியல்வாதியா இருக்காரு, அப்படிதான் வராரு. 59ல வந்து EMS உடைய ஆட்சியை கலைத்தது வந்து Nehru வுடைய ஒரு அரசியல் காலத்துல மிகப்பெரிய ஜனநாயக மறுப்பு நடவடிக்கை நம்ம பார்க்கணும். அதோட இணைச்சு நம்ம வந்து இது எல்லாருமே உடன்படுவாங்க, சிபிஎம் சிபி எல்லாருமே வந்து இதுல வந்து யாரும் மாறுபட போறது இல்லை. 356 வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நடைமுறையில பயன்படுத்தாத ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்கு. சில ஆண்டுகளா வந்து நம்மளுடைய அரசியல் கலாச்சாரத்துல அது வந்து அதை பயன்படுத்தக்கூடாது, இல்லை அதை பயன்படுத்துற தேவையில்லைன்ற ஒரு கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பேப்பர்ல இருக்கிற இடத்துக்கு கூட போகும். இந்திய அரசமைப்புக்குள்ள அது பேப்பர்ல இருக்கிறது பிராக்டிஸ்ல இல்லைன்ற இடத்துக்கு போகும்.
59ல இருந்து 67 இந்திரா காந்தி கட்சிக்கு வந்த காலகட்டத்தில் தான் அதிகமா வந்து அந்த காலகட்டத்தில் தான் 356 பயன்படுத்தப்பட்டுச்சு. இதோடைய ஒரு தொடர்ச்சி தான் நம்ம பின்னாடி 70கள்ல வந்த எமர்ஜென்சியை கூட நம்ம பார்க்க முடியும். இந்த போக்குடைய தொடர்ச்சியா தான் அதை வந்து பார்க்க முடியும். தெலங்கானா விஷயத்துலையும் வந்து நம்ம வல்லபாய் பட்டேல் அந்த இணைப்புகளை எல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து கிட்டத்தட்ட இந்த டெரிட்டரிக்குள்ளதான் அந்த சமஸ்தானங்கள்லாம் இருந்தது. இதோடைய இயல்பா அதை நோக்கி போயிருக்கும். ஆனா ஜனநாயகபூர்வமா அவங்களுடைய விருப்பத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்க வந்து தயாரா இல்லை. ஏற்கனவே தெலங்கானால வந்து ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, உழவர் போராட்டம் நடந்துட்டு இருக்க பின்னணியில வந்து அதை மிக மோசமா ஒடுக்கிதான் வந்து அதை வந்து இணைக்கிறாங்க. அதுல வந்து வல்லபாய் பட்டேலை வந்து நம்ம வந்து வல்லபாய் பட்டேல் தான் அதுக்கு பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் ரொம்ப மென்போக்கு கடைபிடிச்சாருன்னு RSS கார விமர்சிக்கிறான். ஆனா அது எப்படி பார்க்க முடியும்னா வல்லபாய் பட்டேல் ஆணி, Nehru வந்து சுத்தியல், அப்படிதான் பார்க்க முடியும் அந்த படுகொலைகளை. Nehru வை விலக்கிட்டு தெலங்கானால நடந்த இந்தியா அதை இணைச்சதை, அதை Nehru வை விலக்கி நம்ம ஏதோ வல்லபாய் பட்டேலோட பிரச்சனையா வந்து அதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது. வந்து Nehru வுடைய ஜனநாயக நிலைப்பாடுகள் அவர் எடுத்ததுல வந்து முக்கியமான ஒரு கரும்புள்ளிகளா வந்து நம்ம இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் இந்த இதுல வந்து விவாதிக்கப்படாம இந்த ஃப்ரண்ட் லைனுக்குள்ள வராம இல்ல பேசு பொருளா இல்லாம இருக்க ரெண்டு விவகாரங்கள் பத்தி மட்டும் நான் சொல்லிட்டு என்னுடைய இதை வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஒண்ணு வந்து காஷ்மீர் இதுல வந்து என்ன வந்து Nehru வந்து ஸ்டாண்ட் எடுத்தாரு. இன்னொன்னு மொழி தொடர்பான விஷயத்துல வந்து தேசிய மொழிகள் அலுவல் மொழி தொடர்பானதுல Nehru வந்து எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை கடைபிடிச்சாரு. அது மொழி தொடர்பானதுல வந்து 59 1965ல இருந்து இனிமேல் வந்து அலுவல் மொழியா வந்து ஹிந்தி இருக்கும் அப்படின்ற அறிக்கை வருது. அப்ப வந்து எல்லா இடத்துலயும் போராட்டங்கள் வரும்போது Nehru வந்து ஒரு வாய்மொழி வாக்குறுதியா வந்து கொடுக்குறாரு. ஹிந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் வந்து துணை அலுவல் மொழியா வந்து நீடிக்கும் அப்படின்றாரு. 64 63ல 4 பார்லிமெண்ட்ல அதை ஒரு இதுவாகவே சட்டமாவே வந்து கொண்டு வராங்க. இதுல வந்து இங்க வந்து இவங்க என்னன்னா நம்ம எப்படி அதை பாக்குறோம்னா அது வந்து ஒரு ஹைலி டிப்ளமேட்டிக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட். அது ஹிந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் நீடிக்கும் அப்படின்றது வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து எப்படி அவங்க வந்து ஹிந்தியை வந்து அலுவல் மொழியா ஏத்துப்பாங்க அப்படின்றதுக்குள்ள இருக்கு. நீ விரும்ப, அதாவது உனக்கு ரெண்டு சாய்ஸ் தான் விடப்பட்டிருக்கு. ஒண்ணு நீ ஹிந்தி எடுத்துக்க, இல்ல இங்கிலீஷ் எடுத்துக்க. அதுக்கு மேல உன்னுடைய தாய்மொழி உன்னுடைய தேசிய மொழிகளுக்கு வந்து அங்க இடம் இல்லை அப்படின்றதுதான் வந்து அதுக்குள்ள இருக்க மெசேஜ். நான் இன்னும் கூட உதாரணமா அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள இருக்க இன்னொரு மெசேஜ் என்ன அப்படின்னா, இப்போ ஜஸ்ட் ஒரு அனலைசிஸா சொல்றேன், அது வந்து தப்பா கூட போகலாம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. அதாவது வந்து பாமகவுடைய அரசியல் கலாச்சாரத்தை பத்தி பாராட்டி ஸ்டாலின் வந்து பேசிட்டாரு. அப்ப வந்து நம்ம பாமக இருக்கிற கூட்டணியில வந்து நாங்க இல்ல, அது வந்து இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து விட்டாங்க. அதோடைய மெசேஜ் வந்து ஒருவேளை பாஜக இருக்க கூட்டணியில இருக்கிறது வந்து உங்களுக்கு ரெண்டாவது விஷயம் தான், அது ஒரு பிரச்சனை கிடையாது. பாமக இருக்க கூட்டணியில இருக்க மாட்டோம் அப்படின்றதுக்குள்ளார வந்து ஒரு மெசேஜ் இருக்கு. என்னன்னா, ஒருவேளை திமுக முகாமுக்கு பாஜகவே வருதுன்னா கூட அது வந்து எங்களுக்கு ஒரு போன் ஆஃப் கன்டென்ஷன் கிடையாது அப்படின்றது உள்ளார இருக்க மெசேஜ், சொல்லப்படாத மெசேஜ். அந்த வகையில வந்து அன்னைக்கு ராஜாஜி, அண்ணா, நமக்கு இங்க இருந்து Tamilnadu ல இருந்த போதாமை இதுக்குள்ளார பார்த்தோம்னா அந்த பொசிஷன் வந்து ஹிந்தி பேசாத மக்கள் ஏற்கும் வரை ஆங்கிலம் நீடிக்கும் அப்படின்றது வந்து ஒரு மிக டிப்ளமேட்டிக்கான பொசிஷன். இதுதான் வந்து பல விஷயங்கள்ல வந்து Nehru வுடைய அந்த ஒரு ராஜதந்திர அணுகுமுறை வந்து நம்மளால அதுல கிளியரா வந்து அதுல நம்மளால பார்க்க முடியுது. இப்ப காஷ்மீர் இதை எடுத்துட்டோம் அப்படின்னா 1931ல இருந்து ஷேக் அப்துல்லா வந்து அங்க ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு அந்த மன்னருக்கு எதிராகவும். அது வெறும் மன்னருக்கு, அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது வெறும் முஸ்லீம், இது இந்து மன்னருக்கு எதிரான போராட்டம் மட்டும் கிடையாது, இவ்வளவு நில உடைமைக்கு எதிரான போராட்டமா தான் அந்த போராட்டத்தை நாங்க வளர்த்தெடுக்கிறோம் அப்படின்றது ஷேக் அப்துல்லாவுடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு. அது வந்து வெறும், அதாவது நம்ம எப்படி அதை சுருக்கி பாத்திரக்கூடாதுன்னா முஸ்லீம் மக்கள் இந்து மன்னருக்கு எதிராக போராடுறாங்க அப்படின்றது இல்லை, அங்க ஒரு இந்து மன்னர் இருந்தாலும் ஒரு இந்து இருந்தா கூட நாங்க இதுக்கு எதிராக போராடுவோம் அப்படின்றத ஸ்டேட்மெண்டா சொல்றாரு. முஸ்லீம் மாநாட்டு கட்சியில இருந்து வெளில வந்து அனைத்து ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சியை வந்து தொடங்குறாரு. முஸ்லீம் மாநாட்டு கட்சிக்கு வந்து ஒரு ஒரு இன்க்ளினேஷன் இருக்கு பாகிஸ்தானோட. ஆனா இவர் வந்து சுதந்திரத்தை விரும்பக்கூடியவராக தான் வந்து இருக்காரு. இவருக்கு கொஞ்சம் வந்து ஒரு சுதந்திரம் அல்லது இந்தியாவோட இருக்கலாம், ஆனா பாகிஸ்தானோட கூடாது அப்படின்றதுதான் வந்து ஷேக் அப்துல்லாவுடைய கருத்தா இருக்கு. இப்ப 47க்கு பிறகு பல பிளேயர்ஸ் இதுல வராங்க. ஹரிசிங் ராஜா, ஷேக் அப்துல்லா, பாகிஸ்தான், இந்தியா, இந்தியாக்குள்ள ஜவஹர்லால் Nehru, வல்லபாய் பட்டேல், கோல்வால்கர் வரைக்கும் வந்து இதுக்குள்ள வந்து விளையாடக்கூடியவங்களா வராங்க. அப்ப வந்து இவங்க முஸ்லீம் மாநாட்டு கட்சி பாகிஸ்தானோட போய் சேர்ந்துருவாங்களோ, சேர்ந்து பழங்குடிகளோட வந்து ஒரு இடத்த பிடிக்க வரும்போது ஹரிசிங் ராஜா உடனே வந்து இந்தியாவோட சேர்றதுக்கான ஒரு உடன்பாட்டுக்கு வந்து வராரு. அப்ப வந்து Nehru வந்து வல்லபாய் பட்டேல், கோல்வால்கர் மூலமா அந்த ராஜாவோட ஒரு லைன் போடுறாங்க. அதே நேரத்துல ஷேக் அப்துல்லா வந்து Nehru ஒரு செக்குலரிஸ்ட், Nehru வை நம்பி நம்ம வந்து ஒரு இதுக்கு போலாம் அப்படின்றது வந்து ஷேக் அப்துல்லாவுடைய கருத்தா இருக்கு. அதனால ஷேக் அப்துல்லா Nehru வை நம்பி இந்தியாவோட வந்து ஒப்பந்தத்துக்கு வராங்க. அந்த ஆர்டிகல் 370யே பார்த்தோம்னா அதுக்குள்ள வந்து சில விஷயங்கள் இருக்கு. அதாவது அவங்களுடைய, அதாவது பொதுவாக சொல்லும் போது நிலம் வாங்கக்கூடாது அப்படின்றதோட நிக்கிறாங்க. அதுக்குள்ள வந்து அங்க அவங்களுக்குள்ள ஒரு சிறப்பு அந்தஸ்து அதுல வந்து பேணப்படுது. அதுல முக்கியமான ஒரு இது என்னன்னா இந்தியாவுடைய மாநிலமா காஷ்மீர் பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு முக்கியமான ஆர்டிகல் 370க்குள்ள அந்த இது இருக்கு. அதுதான் அந்த உண்மையான ஒரு ராஜதந்திர இது வந்து அந்த ஆர்டிகல் 370க்குள்ள இந்தியாவுடைய மாநிலமா காஷ்மீர் அப்படின்னு சொல்லப்பட்டது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஒரு இந்திய ராஜதந்திரத்தோடு நடத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அந்த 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 உறுப்புக்குள்ள அந்த ஒரு இது வந்தது. ஷேக் அப்துல்லா பொறுத்த வரைக்கும் அவர் கட்டத்துல வந்து அவர் வந்து இந்தியாவில் நடக்கிற இந்த வன் கலவரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது சொல்றாரு, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் முன்மாதிரியா காஷ்மீர் இருக்கும் மதசார்பின்மையில அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து ஷேக் அப்துல்லா கொடுக்குறாரு. Nehru வோட இருக்காரு. இந்த பிரச்சனையை வந்து ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு பகுதியை வந்து பிடிச்சு வச்சுக்கிறாங்க, பாக் ஆக்குபைடு காஷ்மீர். இவங்க வந்து ஐநா சபைக்கு எடுத்துட்டு போறாங்க, நாங்க வந்து பொது வாக்கெடுப்பு நடத்துவோம் ஒரு அமைதியான நிலைமை வந்ததுக்கு அப்புறம். இதெல்லாமே வந்து Nehru ஒத்துக்கிட்டது. அண்மையில கூட ஒரு ஆர்டிகல் வந்து அருந்ததி ராய் வந்து எழுதுனாங்க, இது மாதிரி ஃபுல்லா Nehru எங்கெங்கெல்லாம் என்ன பேசினாருன்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் மட்டும் போட்டு இதெல்லாம் வந்து காஷ்மீர் விவகாரமா Nehru ஒத்துக்கிட்டது அப்படின்ட்டு. இப்ப Nehru வந்து கல்கட்டால வந்து ஒரு பயங்கரமான ஸ்பீச் கொடுத்திருக்காரு. காஷ்மீர் மக்கள் எங்களை வெளியேற சொன்னால் நாங்கள் வெளியேறுவோம், அவர்களுடைய விருப்பம் தான் எங்களுக்கு முக்கியம், காஷ்மீர் வந்து ஒன்றும் ஒரு பண்ட பொருள் கிடையாது, நம்ம அதை அபகரிச்சுக்கிறதுக்கு இந்த பார்லிமெண்ட்ல உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து இவரு என்ன பண்றாருன்னா, இவங்களை வந்து RSS இவங்கெல்லாம் வந்து நீங்க காஷ்மீர் விவகாரத்துல ரொம்ப மென்போக்கு கடைபிடிக்கிறீங்க, நம்ம ஈஸியா வந்து இதை இது பண்ணிருக்கலாம், நம்ம படை முன்னேறி போய் மிச்சம் உள்ள இதை பிடிச்சிருக்கலாம் இப்படின்ற கருத்தெல்லாமே வந்து தருண் விஜய் எழுதியிருக்காரு. எப்படி வந்து காஷ்மீர் பிரச்சனையை முன் வச்சு 1951 ஜனசங்கம் வந்து தொடங்குறாங்க. காங்கிரஸ்ல இருக்க ஒருத்தர் வெளில வந்து 1951 தான் ஜனசங்கம் தொடங்குறாங்க. அந்த ஜனசங்கம் தான் பின்னாடி வந்து பாரதிய ஜனதா கட்சியா வந்து ஆகுது. காஷ்மீர்ல போய் நம்ம வந்து காஷ்மீருக்கு தனி கொடி கூடாது, அங்க வந்து தனி அரசமைப்பு கூடாது, அங்க பர்மிட் வாங்கிட்டு தான் உள்ள போகணும், இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, அங்க போய் நான் கலகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவரு இங்க இருந்து மொபிலைஸ் பண்ணி கூட்டு போறாரு. இந்த நேரத்துல வந்து Nehru வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் பொது வாக்கெடுப்பு நடத்துவோம், பொது வாக்கெடுப்பு நடத்துவோம், காஷ்மீர் மக்கள் வந்து எங்களோட இருந்தா நல்லது, தனியா போறதுனால ஓகே, நான் வந்து வருத்தப்படுவேன் அவ்வளவுதான் இப்படின்னு சொல்றது எல்லாமே ஷேக் அப்துல்லா வந்து தன் கைப்பிடிக்குள்ள மெயின்டைன் பண்றதுக்காக பண்ண ஒரு ராஜதந்திர நடவடிக்கை தான் ஆகுது. கரெக்டா ஒரு 1952 ஒரு நேரத்துல வந்து Nehru என்ன சொல்றாருன்னா, உங்க அரசமைப்பு அங்க ஒரு காஷ்மீருக்கான அரசியல் நிர்ணய சபை இருக்கு, இந்த கான்ஸ்டியூஷனை வந்து நீங்க வந்து முடிவு பண்றதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் நமக்குமான உறவு வந்து கொஞ்சம் உறுதிப்படுத்திப்போம், என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றத உறுதிப்படுத்திப்போம் அப்படின்ற ஒரு இதை வைக்கிறாரு. வச்சுட்டு ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். 52 ஜூன்ல தான், இப்ப காங்கிரஸ் சொல்ற மாதிரி 52 ஜூன் 19 தான் வந்து Nehru வந்து அந்த யூட்டர்ன் எடுக்கிறாரு காஷ்மீர். அது வரைக்கும் வந்து ரெஃபரண்டம் நாங்க வந்து நடத்துவோம், காஷ்மீர் மக்கள் வந்து இது பண்ணுவோம், நீங்க வெளியே போக சொன்னா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. கரெக்டா வந்து 52 ஜூன்ல யூட்டர்ன் எடுக்கிறாரு. 52 ஆகஸ்ட்ல வந்து ஒரு குறிப்பு Nehru எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, 48ல வந்து நான் ரெஃபரண்டம் பத்தி பேசும்போதே எனக்கு தெரியும் நம்ம ரெஃபரண்டம் நடத்த மாட்டோம்ட்டு.
அப்படின்னு ஒரு குறிப்பு வந்து எழுதியிருக்காரு. அப்பயே எனக்கு தெரியும் ரெஃபரண்டம் நடத்த மாட்டோம், நடத்த போறது இல்லைன்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஐநா சபைக்கு போய் இவங்க வந்து சைன் பண்றாங்க, ரெஃபரண்டம் நடத்துவோம் எல்லாமே சொல்றாங்க. அப்ப யூஎன்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நடத்துற எலெக்ஷன்லாம் வந்து ரெஃபரண்டம் கணக்கு கிடையாதுன்றத யூஎன்ல இருந்து தரப்புல இருந்து பதிவு பண்றாங்க. அப்படி இருந்தும் இவர் வந்து மெயின்டைன் பண்ணிட்டே வராரு. அது வரைக்கும் வந்து காஷ்மீர் மக்களை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறது. ஏன்னா இப்ப ஷேக் அப்துல்லா டக்குன்னு பாகிஸ்தானோட சேரணும் ஒரு முடிவெடுத்தா இவருக்கு வந்து சிக்கல் ஆயிடும்ன்றனால அவன் மன்னர் ஹரிசிங்க ராஜா வந்து ஒப்பந்தத்தை போட்டு ஓடி போயிடுறாரு. அவர் அந்த ஓடி போன மன்னனால் போடப்பட்ட ஒப்பந்தம் தான் அது வந்து பார்க்கப்படுது. இப்ப ஷேக் அப்துல்லாவை மெயின்டைன் பண்ணன்றோம் அப்படின்றது தான் வந்து இவருக்கு இது பண்றாரு. இப்ப 1952 ஜூலை 24 ஷேக் அப்துல்லாட்ட சொல்றாரு, ஷேக் சாப், எங்களுடன் நீங்கள் தோளோடு தோள் நிற்கவில்லை என்றால் உங்கள் கழுத்தில் தங்கச் சங்கிலி மாட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி ஷேக் அப்துல்லா ஒரு ஃப்ரெண்டு. இப்போ இந்த ஃப்ரண்ட் லைன்ல பாத்தீங்கன்னா Nehru இறந்ததுக்கு அப்புறம் ஷேக் அப்துல்லா அழுதுட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ இருக்கு, அந்த ஃப்ரண்ட் லைன்ல போட்டிருக்காங்க. ஷேக் சிரித்துக்கொண்டே, ஆனால் ஒருபோதும் அப்படி செய்து விடாதீர்கள், மீறி செய்தால் காஷ்மீரத்தை கைகழுவி விட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி ஷேக் அப்துல்லா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இது 52ல நடக்குது. 53ல வந்து ஷேக் அப்துல்லாவை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. Nehru தன்னுடைய வாழ்நாளிலே இதை வந்து பண்றாரு. அப்ப இடைப்பட்ட காலத்துல வந்து ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வந்து நீ இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நீ வந்து ரொம்ப மென்போக்கு கடைபிடிக்கிறேன்னு சொல்லி ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல மக்களை, காஷ்மீர் மக்களையும் ஷேக் அப்துல்லாவையும் ஹோல்ட் பண்றாரு, பொதுவாக எடுப்பு நடத்துவேன்ட்டு. கரெக்டா ஒரு கிரிட்டிக்கல் பாயிண்ட்ல வந்து ஷேக் அப்துல்லாவை உள்ள வச்சிடறாங்க. 11 வருஷம் வந்து ஷேக் அப்துல்லா வந்து Nehru இறப்பதற்கும் 11 ஆண்டுகள் வந்து ஹவுஸ் அரெஸ்ட்ல இருந்தவர். அவர் வந்து அதாவது இவங்க இப்ப இண்டிபெண்டன்ஸ்ன்னு சொல்லி 1926 27 Nehru டிக்ளேர் பண்ண மாதிரி அவங்க 40ல வந்து டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அவர் வந்து ஃபாதர் ஆஃப் the Kashmir. இது அவ்வளவு இது இருக்கு. அவர் வந்து ஜின்னா வந்து நீங்க வந்து பாகிஸ்தானோட சேரணும்னு சொல்லும் போது நாங்க வந்து தனியாக வந்துக்கிறோம், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு ஜின்னாட்ட வந்து நெகேட் பண்ணிடுறாரு. இவ்வளவு பின்னணி கொண்ட இவரை வந்து ஷேக் அப்துல்லாவை 11 ஆண்டுகள் வந்து ஒரு காவல்ல வந்து Nehru வந்து வைக்கிறாரு. அப்ப இந்த சுயநிர்ணய உரிமை இதை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல முடியும்னா, Nehru தன் வாழ்நாளிலேயே Nehru க்கு வந்து எல்லாமே தெரியும். ஒரு வேர்ல்டு கிளிம்சஸ் ஆஃப் ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய Nehru is a scholar. Indira Gandhi ஸ்காலரா இல்ல ராஜீவ் காந்தி ஸ்காலரா ராகுல் காந்தி ஸ்காலரா எல்லாம் பார்த்தா அவங்களாம் ஸ்காலர் கிடையாது. But Nehru is the scholar, அதுல வந்து எந்த சந்தேகம் கிடையாது. Nehru க்கு எல்லாமே தெரியும். அது தெரியும். அந்த இரண்டாம் உலகப்போ அந்த காலகட்டத்துல எல்லாமே தெரிஞ்சவர் தான். அதெல்லாம் தெரிஞ்சுமே தன் வாழ்நாள்ல சுயநிர்ணய உரிமை கோட்பாட்டை வந்து குழி தோண்டி புதைச்சாரு Nehru. ஆனா அவர் அப்ப வந்து அவருக்கு தெரியல, அந்த அவர் குழி தோண்டி புதைச்ச இடத்துக்கு பக்கத்திலேயே அவருடைய அடுத்தடுத்த சந்ததிகள் வந்து இதே காரணத்துக்காகவே வந்து புதைக்கப்படுவார்கள்னு அவர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்திரா காந்தி கொல்லப்பட்டதும் ஒரு நேஷனாலிட்டி இஷ்யூல தான் ஒரு சீக்கியர் வந்து கொன்னாரு. ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதும் ஒரு நேஷனாலிட்டி இஷ்யூல வந்து ஒரு அன்டெமோக்ராட்டிக்கான ஒரு தலையீட்டுல இருந்து தான் கொல்லப்பட்டாரு. ஆனா முதல்ல இதுக்கான ஒரு சுயநிர்ணய உரிமை கோட்பாட்டை கொண்டு போச்சது வந்து இந்தியாவோட வரலாற்றுல Nehru வை தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா 31, 30, 46 வரைக்கும் வந்து காங்கிரஸோடைய இதுக்குள்ள அரசமைப்புக்குள்ள வந்து காங்கிரஸோடைய தீர்மானங்கள்ல வந்து மொழிவழி மாநிலங்கள் பத்தி பேசுறாங்க, மொழிவழி மாநிலங்களுக்கு பிரிந்து போகும் உரிமை பத்தி எல்லாம் வந்து அங்க பேசப்படுது. பின்னாடி வந்து அதை வந்து கை கழுவி விடுறது வந்து நடக்குது. உண்மையில வந்து ஒரு ஸ்டேட் கிராஃப்டா, அது இப்ப மோடி கூட அந்த ஸ்டேட் கிராஃப்ட் இருக்கான்னு தெரியல, காங்கிரஸ்க்கு அப்படி வழி வழியா வரனால ஒரு அரசு நிர்வாகம், அதை இது பண்ணக்கூடிய லாவகம் அது வந்து இருக்கு. நமக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் இதோடைய மோடி விடுற பிள்ளைகள். Nehru க்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டரா அந்த 17 ஆண்டுகள் ஆட்சி செய்யறதுக்கான ஒரு ஸ்டேட் கிராஃப்ட் எல்லாமே இருந்தது, Nehru க்கு வந்து இருந்தது. உண்மையில வந்து இப்ப EMS கூட எழுதியிருக்காரு, பல்வேறு முகங்கள் இந்திய ஆளும் வர்க்கத்தின் பல்வேறு முகங்கள், காந்தி Nehru ங்கெல்லாம் வெவ்வேறு மாறுபட்ட முகங்கள்னு எழுதுறாரு. ஆனா வந்து ஒருவேளை வந்து இப்ப இந்திய விடுதலைக்கு பிறகு காந்தி வந்து இது காந்தியுடைய முன்வைப்புகள் வந்து 46, 47 நிறைய வந்து படுமோசமா தோற்கடிக்கப்படுது காங்கிரஸுக்குள்ள. காந்தி வந்து ஒரு அவ்வளவு ஃபிட் கிடையாது. போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் இந்தியன் ரூலிங் கிளாஸுக்கு உண்மையிலேயே இப்ப இவங்க சொல்ற மாதிரி காந்தி வந்து அப்படி ஒரு இது பண்ணிட முடியுமா, பொருத்தமற்றவர் தேவையற்றவர்ன்ற இடத்த வந்து வந்துடுறாரு அவர். கரெக்டா அன்னைக்கு ஃபிட்டானவராக தான் வந்து Nehru இருக்காரு. விடுதலையே மாசஸை மொபிலைஸ் பண்றதுக்கும் ஆயிரக்கணக்கான மக்களை வீதிக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு காங்கிரஸ் கட்சியின் பேரால் வந்து மக்கள் திரட்டப்படல, காங்கிரஸ் கட்சியில் உள்ள முன்னணி தலைவர்களின் பேரால் திரட்டப்படல, காந்தியின் பேரால் தான் திரட்டப்பட்டாங்க. அப்போ Nehru வோட ரோல் பார்த்தோம்னா, காங்கிரஸ் உள்ள Nehru வோட ரோலை பார்த்தோம்னா அது வந்து காந்தியினால் அணிதிரட்டப்பட்ட மக்கள், உருவாக்க வளர்த்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியை மெயின்டைன் பண்ணது. அதாவது இந்திய விடுதலைக்கு பிறகு ஒரு 17 ஆண்டுகள் வந்து இந்த கட்சியை வந்து கட்டுப்பாடுல மெயின்டைன் பண்ணதுல வந்து Nehru வுக்கு வந்து ஒரு பங்கு இருக்கு. நான் வேற எதுவும் சொல்ல வேண்டியது இல்லை. Nehru வந்து ஒரு இடத்துல, அதாவது ஒரு இந்தியானா ஒரு எப்படி பாலிசிஸ் எடுக்கிறாங்க, என்ன வெளியுறவு கொள்கை, பல விஷயங்கள் வந்து ஒரு குழப்பம் நம்முடைய இதுல நீடிக்கிறதுடைய தொடக்கம் வந்து Nehru ன்னு கூட நம்ம சொல்லலாம். பல விவகாரங்கள்ல ஒரு குழப்பமான ஒரு நிலைப்பாடை முன்வைக்கிறதுல எடுக்கிறதுல அப்படி Nehru வை நம்ம வந்து பார்க்கலாம். ஒன்னே ஒன்று சொல்றேன் நினைச்சது, இன்னைக்கு கான்டெக்ட்ல வந்து, ஏன்னா இப்ப Nehru பத்தி பேசுறது வந்து இப்ப காங்கிரஸுக்கு பொறுத்த வரைக்கும் இப்ப என்னன்னா பிஜேபி உடைய ஆளும் அரசா வந்து பிஜேபி அரசு இருக்கு. அதை வந்து கவுண்டர் பண்றதுக்கு வந்து செக்குலரிசம், அதை பத்தி நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. இந்துத்துவ அரசு செக்குலரிசத்துக்கு வந்து Nehru ஒரு ஐகானிக்கா ஆக்கலாமா அப்படின்றதுல இருந்து தான் இப்ப இன்னைக்கு இந்த கான்டெக்ஸ்டோடைய பொருத்தமானதா இருக்கும். ரெண்டு விஷயம் வந்து நான் இங்க பதிவு பண்ண நினைக்கிறேன். ஒன்று, செக்குலரிசத்துக்கான ஒரு ஐக்கானா Nehru வை முன் வச்சு ஒரு கேம்பெயினையோ இல்லையோ ஏதோ ஒண்ண வந்து இந்த ஆன்டி இந்துத்துவா இது பண்றதுல காங்கிரஸ் திட்டவட்டமான நலன்கள் இருக்கு. ஏன்னா வந்து ராகுல் காந்தியோட கொள்ளு தாத்தாவா Nehru இருக்காரு. அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியோடைய நலன்களோட பொருந்தி போய் தான் Nehru வை முன் வைக்கிறதுலையும் கொண்டு போறதுலையும் அவங்களுக்கு இருக்கு. இப்போ ஹிஸ்டாரிக்கலா நம்ம ஒருவேளை வந்து ஒரு சிம்பாலிக்கா இல்ல ஒரு ஒரு அடையாளபூர்வமா வந்து இந்துத்துவா எக்ஸ்போஸ் பண்றதுக்கும் RSS expose பண்றதுக்கும் ஒரு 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 ஐகானிக்கா இல்ல ஒரு இதுவா பயன்படுத்தணும், அந்த கேம்பெயின் எடுத்துட்டு போகணும்னா என்ன கேட்டா Nehru வை விட காந்தி ரொம்ப பொருத்தமானவர். ஏன்னா வந்து இந்துத்துவ வெறின்ற, அதாவது அவங்களோட வெறி அரசியலின் பலிபீடத்தில் இந்தியாவின் தந்தை வந்து ரத்தம் சிந்தினார், அவருடைய உயிரை வந்து பலி எடுத்தது. ஒரு அப்படி ஒரு ஒரு பிரேக்கா வந்து அதாவது காந்தி வந்து ஒரு இதுவா இருந்தார், அன்னைக்கு ஒரு இதுவா இருந்தாரு. காந்தியை இப்ப இவரு Nehru பதிவு பண்றாரு, உடனே RSS pan பண்ணதும், அப்புறம் வல்லபாய் பட்டேல் வந்து அவர் உள்துறை அமைச்சராக இருக்கிற காலத்திலே வந்து திருப்பி RSSக்கு வந்து இந்த பேனை லிஃப்ட் பண்ணது எல்லாமே நடந்திருக்கு. இப்ப RSS உடைய, அதாவது இப்ப நான் RSS தான் இருக்கேன், நான் RSS இலகணேசன் கிளைம் பண்ணிக்கிறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் கிளைம் பண்ணிக்கிறாங்க, ராஜ்நாத் சிங் டைரக்டா முன்னெல்லாம் வந்து 98 99 ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் இந்த அரசு நிர்வாகத்துல எல்லாம் வந்து அவங்க தலையிடுறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டைரக்டா வந்து RSS நாங்களும் ஒண்ணுதான் அப்படின்றதெல்லாம் வந்து பேச மாட்டாங்க. இப்ப இன்னைக்கு வந்து நேரடியா RSS appointments நேரடியா வந்து RSS தான் அப்படின்றத பேசக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்போ ஒரு டாக்டிக்கல் சென்ஸ்ல கூட வந்து Nehru வந்து இந்த கான்டெக்ட்ல வந்து Nehru வை விட காந்தி பொருத்தமானவர் அப்படின்றது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, நம்ம வந்து இந்திய மக்கள், அதாவது இந்தியாவுடைய அரசியல் கலாச்சாரத்துல காந்தி படுகொலைக்கும் பாபர் மசூதி இடிப்புக்கும் எல்லாம் இடம் இருக்கு. அதே மாதிரி வளர்ச்சியின் பெயரால் மோடின்ற ஒருத்தர் வந்து ஆட்சிக்கும் வர முடியும். இதெல்லாம் ஸ்பேஸுமே இருக்கு. இருந்தாலும் உடனடியா பார்த்தா, ஒரு அப்ரண்டா மக்களுக்கு பார்த்தா வளர்ச்சிக்காக தான் மக்கள் வந்து மோடிக்கு ஓட்டு போட்டாங்க. அப்ப வந்து இன்னைக்கு மோடியுமே வந்து ஒரு ஏதோ ஒரு நியோ லிபரல் எக்கனாமிக் பாலிசிஸும் இந்துத்துவாவும் ஒரு நேர்கோட்டுல நின்று நகர்றாங்க. அப்ப வந்து நம்ம இதை எதிர்கொள்றது வந்து வெறும் காங்கிரஸுக்கு உள்ள வந்து இன்ஹெரண்ட் லிமிடேஷன் என்ன அப்படின்னா, செகுலரிசத்தை தாண்டி அவங்க பேச முடியாது. பழைய கொள்கையை நீ எப்படி அமல்படுத்தின, நான் எப்படி அமல்படுத்தினேன், நாங்க அமல்படுத்துற முறையில வேணா வேறுபாடு இருக்கலாம்னே ஒரே கொள்கை தான் இவங்க ரெண்டு பேருக்கும். இப்ப அவங்களுடைய லிமிடேஷன்ல இருந்து அவங்க செகுலரிசத்தை தான் முன்னுக்கு கொண்டு போவாங்க. அது நமக்கு வந்து இன்னைக்கு வந்து அது மட்டுமே வந்து ஆளுகின்ற அரசுடைய கொள்கைகளை அம்பலப்படுத்துறதுக்கு துணை செஞ்சிருமா, மக்களை வந்து அதுக்கு எதிராக போலரைஸ் பண்றதுக்கு மொபிலைஸ் பண்றதுக்கு துணை செஞ்சிருமானா கண்டிப்பா முடியாது. இப்ப நம்ம இந்த அரசுடைய அரசியல் பொருளாதார கொள்கையும் இன்னொரு பக்கம் உங்க பண்பாடு தளத்தை செய்ய முயற்சி பண்றதையும் அவங்க வந்து ஒரு பக்கம் இந்த மூணையும் வந்து ஒரு ஒரு தளத்துல வந்து கொண்டு வந்து இணைக்கிறாங்க. அரசியல், பண்பாடு, பொருளாதாரம் மூணையும் இணைச்சு முன் வச்சுதான் அவங்க வந்து ஒரு இடத்துக்கு வராங்க. இப்ப நம்ம இந்த ரெண்டையும் இணைச்ச வகையில ஒரு கேம்பெயின், ஒரு எதிர்வினை ஆற்றுறது தான் வந்து நமக்கு வந்து உண்மையான அர்த்தத்துல. ஏன்னா பல சர்வதேச நாடுகள் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கையில வந்து ஒரு பெரிய சடன் ஷிஃப்டோ டேர்ன்லாம் எதுவும் கிடையாது. ஏன் வந்து மோடி இந்த அளவுக்கு எல்லாரும் ரிசீவ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் மோடி வந்து 2 டேர்ம் பிரைம் மினிஸ்டர்னு தெரியும். அதனால வந்து அவங்க வந்து இப்படி ஒரு வார்ம் ரிசப்ஷன் வந்து ஆஸ்திரேலியாலையும் மற்ற நாடுகள்லையும் இருக்கு. அப்ப நம்ம அதாவது மியர் டாக்டிக்ஸா இருக்குது, வெறும் செக்குலரிசம் மட்டுமே கொண்டு வந்து போனோம் அப்படின்னா நம்ம அதை வந்து எதிர்கொள்ள முடியாது. இந்த அரசுடைய வளர்ச்சி கொள்கையையும் அவங்களுடைய இந்துத்துவ அரசியல் பண்பாட்டு வரணும் இணைச்ச வகையில நம்ம வந்து இதை முன்னகர்த்தி கொண்டு போறதுதான் நம்ம வந்து இதை எதிர்கொள்ளவும் இல்லை வர இருக்க ஒரு பெரிய ஒரு ஒரு துயரமான ஒரு காலகட்டத்தை கூட நம்ம வந்து கடக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.